வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியாவுக்கு திடீர்னு ஒரு ஃபோன் கால் வருதுங்க. யாருடா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து பார்த்தா, அட அஞ்சலி, நம்ம அஞ்சலி. என்னம்மா சொல்லுமா அஞ்சலி, என்னம்மா விஷயம், வீட்டை விட்டு போயிட்டேன் ரொம்ப நாள் ஆச்சு, என்ன விஷயம், எதுக்காக பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே, ஏய் நீ பண்ணதுக்கெல்லாம் பழிக்கு பழி வாங்க போறேன்டி, உன்னை கூடிய சீக்கிரம், உன்னை கூடிய விரைவில் உன்னை பழிக்கு பழி நான் வாங்கியே தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதை கேட்டதை என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் திக்கு திணறி போய் ஒரு பக்கம் முழிச்சுன்னு இருக்காங்க. ஐயோ நானா என்னடா இது நமக்கு வந்து சோதனை அப்படின்னு சொல்லிட்டு வாழ்வே மாயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிருக்காங்க. ஆனால் இருந்தாலும் இந்த அஞ்சலியோட பேச்சு எல்லாமே காத்தோட போச்சு அப்படின்ற கான்செப்ட் தான் நம்ம எடுத்துக்கணும். ஏன் சொல்கிறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அஞ்சலி எப்படி இருந்தாலும் கூடிய விரைவில் அவளுக்கு மிகப்பெரிய ஒரு ஆப்பு வரப்போகுதுங்க. எதனால் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டும் போயிட்டா. அந்த இடத்துல நம்ம எஸ்எஸ் இருக்கார்ல, அவர் வந்து கொஞ்சம் உஸ்பை துணுக்கிற இந்த இலக்கியாவை சும்மா விடக்கூடாது, உன்னையும் ஒரு பக்கம் ரொம்பவே வாழ்க்கையில் உன்னை நொந்து நூடுல்ஸ் ஆக்கி விட்டா, என்ன ஒரு பக்கம் நூடுல்ஸ் ஆக்கி வெந்து வேக விட்டா, அதனால ரெண்டு பேரும் சேர்ந்து அவளை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ்கே கூட்டணி திரும்ப வச்சிட்டாலும் அவ்வளோதான் என் வாழ்க்கை போச்சு. அது மட்டும் இல்லாமல் வீட்டை விட்டு இப்போ போக முடியல. அப்போ ஒரு பக்கம் வீட்டுள்ள சாத்தி வச்சுன்னு, ஏன்டி உனக்கு எவ்வளோ திமிரு இருந்தால் எவ்வளோ கொழுப்பு இருந்தால் வீட்டுக்கு வெளியே போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுவேன், என்ன ஆல்ரெடி 2 டைம் அசிங்கப்படுத்திட்டா இப்பயும் என்ன அசிங்கப்படுத்தணுமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தாறு மாறு தக்காளி சோறாக ஒரு பக்கம் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. என்ன பேசுறது ஏது பேசுன்னு சொல்லிட்டு தெரியாமல் ஒரு பக்கம் இருக்குது. அதே சமயத்தில் திடீர்னு ஜோசியர்கிட்ட இருந்து ஃபோன் வருது. என்னடா இது ஜோசியர் திடீர்னு ஃபோன் பண்ணுறாருன்னு ஃபோன் எடுத்து பார்த்தா ஜோசியர் இருந்துன்னு, ஏம்மா இலக்கியா நல்லா இருக்கியா, குடும்பத்தில் எல்லாம் எப்படி இருக்குது, அஞ்சலி எல்லாம் எப்படி இருக்கான்னு சொல்லிட்டு கேட்க, ஐயா சாமி உங்களுக்கு இன்னும் விஷயம் தெரியாதா, அஞ்சலிக்கும் கௌதம் மறுபக்கம் கார்த்திக்கும் இடையில ரொம்பவே தகராறுச்சு. அது மட்டும் இல்லாமல் அஞ்சலி வயிற்றுல குழந்தை இருக்குன்னு சொல்லிட்டு பொய்யா சொல்லி ஒரு தகவலை பரப்பி விட்டு வந்தா. இந்த விஷயமெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட நம்ம கார்த்தி வந்துன்னு அடித்து விரட்டி துரத்தி வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டான். இதுக்கு மேலே அவளுக்கு இந்த குடும்பத்துக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு எழுதி வாங்கிட்டோம். ஐயோ தப்பான ஒரு விஷயம் பண்ணிட்டீங்களே, ஒரு இந்த குடும்பம் ரொம்பவே பாவம் பண்ண குடும்பம், இந்த குடும்பத்துலேருந்து திடீர்னு இவ்வளோ ஒரு பாவம் நடக்கிறதுனால ஒரு பொண்ணோட வாழ்க்கையை தொலைச்சிட்டு இருக்கிறீங்க, இதனால் கண்டிப்பாக அந்த வீட்டில் ஒரு உயிர் போக போகுது, அது எந்த உயிருன்னு சொல்லிட்டு என்னால் இப்போதைக்கு தற்போதைக்கு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதை கேட்டதை என்ன பேசுறது ஏது பேசுன்னு சொல்லிட்டு தெரியாமல், என்ன சாமி சொல்கிறீங்க, இதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாங்க உண்மைதான் உண்மை, இது எல்லாமே நடக்க போகுது, கூடிய விரைவில் உங்கள் வீட்டில் ஒரு மரண ஓலை கேட்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதை என்ன பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் ஒரு பக்கம் பயத்தில் பயந்துன்னு நடுங்கின்னு இருக்காங்க. என்னடா இப்போ பண்ண போகிறோம், ஏதுடா பண்ண போகிறோம், ஒன்றும் புரியலே, கடவுளே நமக்கு மட்டும் ஏன்டா இந்த பிரச்சனை சுற்றி சுற்றி வலிச்சு வலிச்சு அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் யோசனை இருக்காங்க. என்னங்க பண்ணுறது, அவங்களுக்கு மட்டும் இல்லை எல்லாருக்குமே அடிச்சுன்னு தான் இருக்குது. உடனே அதே சமயத்தில் இந்த விஷயம் ஜானுக்கு தெரிஞ்சுன்னா ஜானு அவ்வளோதான் பகீர்னு டுகீர்னு போயிடுவாங்க. இதுக்கு மேலே ஜானகிக்கு இந்த விஷயம் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ளவே போட்டி மூடி வச்சுன்னு இருக்காங்க. ஆனால் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு யாராலையும் எதையும் சொல்ல முடியாதுன்னு குறிப்பிட்டு எல்லாமே நடக்கிறது நடந்து தான் ஆகும், நடக்காதது நடக்காம தான் இருந்துடும் அப்படின்ற கான்செப்ட் தான் போயின்னு இருக்குது. சரி இதெல்லாம் ஒரு பக்கம் ஓடினே இருக்குது. அதே சமயத்தில் மறுபக்கம் கரெக்டாக நம்ம எஸ்எஸ்கே இருக்கால, அவன் தாங்க இது எல்லாத்துக்குமே காரணம். என்ன பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதம் காரில் போயின்னு இருக்காரு. போடா போ, நீ முன்னாடி போனால் நான் பின்னாடி வரேன்னு சொல்லிட்டு பின்னாடி மூக்கில் எடுத்துன்னு அப்படியே சும்மா வேறு லெவலில் ஒரு பக்கம் போயின்னு இருக்காரு. போயிட்டு ஒரு தூக்கு தூக்குனா முடிஞ்சுங்க கௌதமோட சோழி, அவ்வளோதான். சோழி முடிஞ்சு அடுத்து பாடை கட்டி கருமா இது பண்ணி அடுத்து சோறை போட்டு பொங்க வச்சு எல்லாமே முடிச்சு விட்ருவாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். அந்த அளவுக்கு ஒரு பக்கம் வெறித்தனமாக போயின்னு இருக்காங்க. பாப்போம் இன்னும் என்ன நடக்க போகுது, எது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு எல்லாமே சுவாரஸ்யமாக தான் போயின்னு இருக்குது. இந்த சுவாரஸ்யத்துக்கு நடுவில் நிறைய விஷயங்கள் மாற்றலாம், மாற்றப்படலாம், என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பொறுத்து இருந்து பார்த்தா தான் தெரிய போகுது. அது மட்டும் இல்லாமல் மறுபக்கம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியும். நன்றி, வணக்கம். வந்தனம் வருக தருக. மிக்க நன்றி. Thanks for வாட்சிங்.